விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாடு முழுவதும்
அப்படியே பிடிச்சி நில்லுங்க.
1.5 லட்சம் இடங்கிறதாக அனுமதி பெற்றிருக்கின்றார்கள்.
அது தந்தி டிவி தெரியல, எடுத்து கீழே கீழே வைங்க. கீழே வச்சா தெரியுது.
தனிப்பட்ட முறையில் வீடுகளில் 15 லட்சம் மக்கள் வந்து சின்ன சின்ன விநாயகர் 1 அடி, 2 அடி, 1.5 அடி இந்த மாதிரியான விநாயகர்கள் வைக்கிறாங்க.
தந்தி டிவி தெரியல சுத்தமாக. பாருங்க,
சில இடங்களில் 2 நாள், சில மாவட்டங்களில் 3 நாள் அப்படி வைக்கிறாங்க.
அது ஹைட் பண்ணி எடுத்தாலும் இந்த லோகோலாம் தெரியாது.
திருப்பூரில் 4 நாளும், கோயம்புத்தூரில் 5வது நாளும் வைக்கிறாங்க.
தெரியல. உங்களுக்கு வேணால் மறைச்சிக்கலாம். அப்புறம் வேண்டாம்,
இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் எல்முருகன் அவங்க கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க.
கீழே இங்கே வைங்க, தெரியல. ஆ ஆ கவர்லாம் ஆகுது.
இது மாதிரி பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், இந்துவினுடைய ஆன்மீக பெரியவர்கள் இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்முடைய முதலமைச்சர் கலந்துக்கணும், விநாயகர் சதுர்த்தியுடைய வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க சொல்லுவாங்களா என்ன நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொழுக்கட்டை சாப்பிடணும், ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டால் நாம் அவங்க ஏற்பாடு பண்ணுறதுக்கு இந்து முன்னணி தயாராக இருக்கின்றது. நாம் கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த ஆண்டு தலைப்பு, விநாயகர் சதுர்த்தியினுடைய தலைப்பு, இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்குது. குறிப்பாக 47ல் 3 கோடி முஸ்லீம்கள் இருந்தது, இன்றைக்கு 30 கோடி முஸ்லீம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 24% அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. இந்துனுடைய ஜனத்தொகை 9% குறைஞ்சிருக்குது. இது வர்ற காலங்களில் இது பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் இந்துக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இது மதசார்பற்ற நாடாக இருக்கணும், எல்லாத்துக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்த அரசாங்கமானது என்னன்னா தொடர்ந்து விநாயகர் அங்கே வைக்காதீங்க, இங்கே வைக்காதீங்க இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க. விநாயகர் வச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து, இந்துக்கள் மக்கள் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க. எப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தால் ரோட்டில் நடு ரோட்டில் விட்டு தொழுகிறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விநாயகர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரத்தில் வைக்கிறதுக்கான பெரிய இடைஞ்சல் பண்ணுறாங்க. இது இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த தடை தொடர்ந்து போட போட இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஆயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்து மீது இந்துக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கின்றது. அதனால் இந்த அரசாங்கத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் இந்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஆகும். திருப்பூரில் 4வது நாள் லட்சக்கணக்கான மக்கள் அதை பாரி விடுறாங்க. இந்த ஆண்டு வருவாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் இல்லை நடத்துறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. நீங்கள் ஏதாவது கேட்கணும்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் பேசுகிறேன்.
அரசாங்க மாவட்டம் முழுக்க
திருப்பூர் மாவட்டத்தில் நான் பேச சொல்லுங்கள்.
திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு 1500 இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீடு தோறும் சின்ன சின்ன விநாயகர் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நான் வந்து பக்கத்தில் கோயில் பழைய அப்படின்னு கொடுவாய் பக்கத்தில் 1000 விநாயகர் அங்கே கொடுத்துருக்காங்க. வீடு வீடாக கொண்டு அதில் நான் கொண்டு போய் சில ஒரு 100 வீட்டுக்கு பக்கம் நான் கொண்டு போய் சொன்னேன். இது மாதிரி நிறைய கிராமங்களில் வீடு வீடாக சின்ன சின்ன அரையடி விநாயகர்லாம் கொடுக்குறாங்க. இது போக ஒரு 1500 இடங்கள்ல 3 அடி, 5 அடி, 10 அடி இது மாதிரி விநாயகர்லாம் இந்த மாவட்டங்களில் வைக்கிறோம். எங்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்புதல் வரலை ஒன்று. ரெண்டாவது, வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தரை கூப்பிடணும், முருக பக்தனுடைய மாநாடு நடக்கணும் அப்படி இந்த அரசாங்கம் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. அது காரணம் இந்து முன்னணி, இந்து எழுச்சி. ஆனால் இருந்தால் கூட முதலமைச்சர் வந்து அன்னைக்கு பார்த்து திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சி புக்கு வெளியிடுற விழா அப்படின்னு சென்னையில் வச்சிருக்காரு. முதலமைச்சர் வந்திருக்கணுங்கிறது தான் இந்து முன்னணியுடைய கருத்து. இந்து மக்கள் கூட அதான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் வந்து முதலமைச்சர் கலந்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இவங்க நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்கிறது இந்து எழுச்சி. காவல்துறை என்னன்னா சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்காங்க. ஆனால் அரசாங்கமும் மேலே இருக்க அதிகாரிகளும் இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அங்கே வைக்கக்கூடாது, இங்கே வைக்கக்கூடாதுன்னு மேலேருந்து ஆர்டர் வர்றதுனால இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க. சில அதிகாரி நமக்கு விரோதமாக இருக்காங்க.
ஆ சும்மா கீழே
கிறிஸ்துவ அதிகாரி கிறிஸ்தவராக இருக்காங்க, முஸ்லீம் அதிகாரி முஸ்லீமாக தான் இருக்காங்க.
லோகோலாம் தெரியாது.
இந்து அதிகாரி கிட்டத்தட்ட அவங்கள விட மேலே தான் நடந்துக்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க.
மறந்துட்டு அவர் வேறு.
அது காரணம் மேலே இருக்க அதிகாரிகள். இது மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை வரும்னு இன்றைக்கி அரசாங்கம் இருக்கனால அந்த மாதிரி அதிகாரிகள் வந்து சரியாக விரோதமாக நடந்துக்கிறாங்க. அதையெல்லாம் எதிர்நோக்கி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. நிறைய இடங்களில் விநாயகர் வைக்கிறாங்க. ஹிந்து முன்னணி அப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டு பார்த்தோம். அது இந்து முன்னணியே வரல. அது என்ன அமைப்பு?
இந்து மகாசபை, அகில பாரத இந்து மகாசபை.
அகில பாரத இந்து மகாசபையை சேர்ந்தவர்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர்ல இருக்குது. அது தினகரன்காரன் ஏன் அப்படி போட்டாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு செய்தி அவர் நம்ம இந்து முன்னணி மேலே தப்பாக போட்டிருக்காரு, நம்ம ஆளுங்கெல்லாம் அபிப்பிராயப்படுறாங்க. பத்திரிகையாளர் நடுநிலையாக இருக்கணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம். நம்ம ஆள்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கோம், நம்ம ஆளுங்க அந்த மாதிரி போகக்கூடாது. இன்னும் கூட என்ன சொல்லணும்னா, இந்த டாஸ்மார்க் தான் காலையில் 6 மணிக்கே திறந்துடுறாங்களே, அதுக்காக கையில் கங்கணம் கட்ட சொல்கிறோம், விரதம் இருக்க சொல்கிறோம். 10 நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நிறைய கங்கணம் கட்ட சொல்லி அந்த நிகழ்ச்சி கூட நடந்திருக்கு. இருந்தால் கூட டாஸ்மார்க்கெல்லாம் வந்து இன்னும் குறைக்கணும், அவங்க வந்து இதெல்லாம் அகற்றணும் அப்படிங்கிறத இந்த முன்னாடி கோரிக்கை. குறிப்பாக இந்த 2 நாளைக்கு லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா மக்கள் வந்து நிறையா போயிட்டு வந்துட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க.